ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். குவைத்தில் ரீசெண்டாக வந்து ஒரு போன மாதம் ஒரு புதிய சட்டம் போட்டிருந்தாங்க போக்குவரத்து விதிமுறைகளுக்காக. அதாவது டிராஃபிக் வயலேஷன் சட்டம் புதுசாக கொண்டு வந்திருந்தாங்க. நிறைய விதிமுறைகள் கொண்டு வந்தாங்க. ஏகப்பட்ட ஃபைனு, ஏகப்பட்ட அதாவது சிறை தண்டனை, ஃபைனு, இந்த மாதிரி அபராதம் இதெல்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை வாபஸ் வாங்கியிருக்காங்க. அதாவது அதில் சின்ன ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குவைத்தோட அப்டேட் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சபால் சலீமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தோரு பேரல் நூற்றி எண்பத்தோரு பேரல் சாராயம் ஸ்பிரிட் ஸ்பிரிட்டு வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. நேபாள் நேபாளி ரெண்டு நேபாளியை வந்து கைதும் பண்ணியிருக்காங்க இது சம்மந்தப்பட்டு சபால் சலீமில். ஓகே, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை வரைக்கும், இன்னையிலேருந்து வர்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும் குவைத்தில் கடுமையான தூசி காற்று இருக்கும் அப்படின்னு சொல்லி குவைத் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஷுவைக்கில் ஷுவைக்கு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் தீ விபத்து ஏற்பட்டு எந்தவித சேதாரமெல்லாம் கிடையாது, தீ அணைச்சிருக்காங்க. அதாவது இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் வந்து சேமிப்பு கிடங்கில் சேமிப்பு கிடங்கில் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு தீ விபத்து ஏற்பட்டு அதை வந்து தீயணைப்பு வீரர்கள் தீ அணைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து குவைத்தில் உள்ள ஒரு பிரபலமான உணவகம், அந்த உணவகத்தோட பேரில் உள்ள ஒரு போலியான வெப்சைட்டில் குவைத்தி குவைத்து பெண்மணி வந்து ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு தினாருக்குள்ள ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் உள்ள மொத்தமாக உள்ள ரெண்டாயிரத்தி முந்நூறு தினாரும் டோட்டலாக எல்லாம் போயிருச்சு, ஏமாந்து போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வெப்சைட்ல எல்லாம் நீங்கள் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறீங்க இல்லை மற்ற விஷயங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பிராண்டடில் உள்ள மாதிரியே போலியான வெப்சைட்லாம் ஏகப்பட்டது குவைத்தில் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த போக்குவரத்து சட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து நீங்கள் கார் ஓட்டையில் இல்லை வாகனம் ஓட்டையில் எந்த வாகனம் ஓட்டையிலையும் தண்ணி குடிக்கக்கூடாது, சிகரெட்டு குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு. இப்போ அதை வந்து விதிமுறையை தளர்த்தியிருக்காங்க. ஓகேங்களா, நீங்கள் வந்து இனிமேல் சாப்பிட்லாம், சிகரெட்டு குடிக்கலாம், தண்ணி குடிக்கலாம், அந்த மாதிரி எந்த விஷயங்களும் செஞ்சுக்கலாம், அதுக்கு அபராதம் கிடையாதுன்னு இருக்காங்க. ஆனால் வந்து ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, லிமிட்டடு ஸ்பீடு, எங்கே எந்த லிமிட்டட் ஸ்பீடு கொடுத்துருக்காங்களோ அந்த இடத்துல மட்டும் பர்ஃபெக்டாக நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். குவைத்தில் இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.